தமிழர் எழுச்சிக்கு வித்திட்ட பத்திமை இலக்கியம் என்ற தலைப்பிலே ஒரு பெருநூல் ஒன்று எழுதி கொண்டிருக்கிறேன் என்பதை சொன்னேன். அவர்கள் அதை ஊக்கப்படுத்தி அதற்கு மேலும் சில ஆலோசனைகளை எல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். அருமை நண்பர்களே, இந்த நூல் தமிழ் மொழி தலைவர் திருநாவுக்கரசர் என்ற தலைப்பிலே எழுதப்பட்டிருக்கிற இந்த நூலில் ஒரு முக்கியமான ஒரு பொருளை நான் எழுப்பியிருக்கிறேன். என்னவென்று சொன்னால், உலகத்தில் எந்த நாட்டிலும் எந்த மொழிக்கும் தலைவர் என்று யாரையும் எவரும் குறிப்பிட்டதில்லை இதுவரையிலும். ஒரு நாட்டிற்கு தலைவர் உண்டு, ஒரு இனத்திற்கு தலைவர் உண்டு, இப்படியெல்லாம் ஒரு கட்சிக்கு தலைவர் என்று சொல்வார்களே தவிர ஒரு மொழிக்கு தலைவர் என்று இதுவரைக்கும் உலகத்தில் எத்தனையோ மொழிகள், மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மொழிகள் புழங்குகிற இந்த உலகத்தில் எந்த மொழிக்கும் தலைவர் என்று யாரையும் யாரும் குறிப்பிட்டதில்லை. அப்படியே தமிழ் மொழிக்கு தலைவர் என்று சொன்னால் தொல்காப்பியரையும் திருவள்ளுவரையும் சொல்லியிருக்க வேண்டும். அவர்களுக்கு கூட இந்த பட்டம் கிடைக்கவில்லையே. திருநாவுக்கரசரை தமிழ் மொழி தலைவர் என்று சேக்கிழார் குறிப்பிட்டார் என்று சொன்னால், சேக்கிழாரே ஒரு பெரும் தமிழறிஞர், புலமை மிக்கவர். அவர் சொன்னால் அதற்கு ஆழமான பொருள் உண்டு. அலங்கார வார்த்தையாக அவர் எதையும் சொன்னதில்லை. சொல்ல அவருடைய பெரிய புராணத்தில் அவர் ஏன் இதை சொன்னார் என்பதை ஆராய்ந்தபோது எனக்கு பல உண்மைகள் பளிச்சிட்டன. அவற்றையெல்லாம் தொகுத்துதான் இந்த நூலை நான் படைத்திருக்கிறேன்.